வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். 12 ராசிகளில் புத்திக்காரகன் புதனுடைய இரண்டாம் வீடான கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களே, வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படியும் மாலை 5 மணி 21 நிமிடத்திற்கு வாக்கிய கணிதப்படியும் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெறும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னியா ராசிக்கு சனி பகவான் 6ஆம் இடத்திலேயும் ராகு கேதுக்கள், அதாவது கேது ராசியிலேயும் ராகு 7ஆம் இடத்திலும் குரு பகவான் 8ஆம் இடத்திலும் இருந்தார். பல வகைகளிலும் இவர்களுக்கு பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, கொடுத்த பணத்தை வாங்க முடியல, அதே மாதிரி வாங்கிய கடனை கட்ட முடியல, பல அவமானங்களை இவர்கள் சந்தித்திருப்பார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லாத ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் முடக்கம், குடும்பத்தில் பிரச்சனைகள், அதாவது வாழ்க்கையை வெறுத்து போய் வாழ்க்கையின் ஒரு எல்லைக்கே இவர்கள் போய் மீண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பல வகையிலும் இவங்க துன்பத்தை அனுபவிச்சிருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தில் போய் இவங்க இறங்குனாங்க அப்படின்னாலும் அதில் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அதுவும் பண விஷயத்தில் மிகவும் சிரமப்பட்டிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ 9ஆம் இடத்துக்கு போகிறார்.
ஓன்னவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அப்போ பாக்கியஸ்தானத்திற்கு குரு வருவதால் எல்லா பாக்கியங்களும் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். குரு தான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு அதிக நன்மைகளை செய்வார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற குரு பகவான் 9இல் அமர்ந்து இந்த ராசியையே பார்க்கிறார். அப்போ அந்த கேது அங்கே இருக்கு. பல வகையிலும் தலைவலியை கொடுத்து கொண்டிருந்த இந்த கேது இப்போ இந்த குருவினுடைய பார்வையினால் அப்படியே முடங்கி போகும். அதனுடைய செயல்பாடு அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கும். அப்போ இவங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஒரு வருட காலம் இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஜோதிட ரகசியம். இவர்களுக்கு பொருளாதாரம் முன்னேற்றமடையும், தொழிலில் லாபம் கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் உயர்வு உண்டு, வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதே மாதிரி நீண்ட நாட்கள் திருமணம் நடக்காத இருந்தவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமண பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே மாதிரி திருமணமாகி பல வருடங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக தவமாக தவம் இருந்தவர்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீரும். அதாவது வாங்கிய கடனை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை அதற்குண்டான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி நீங்கள் யார்கிட்டையாவது கடனை கொடுத்துருந்து அது இதுவரைக்கும் வராமல் இருந்தால் நீங்கள் போய் கேட்காமலேயே அந்த பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கலாம்னு சொன்னேன் இல்லையா, அதில் புது வண்டி வாங்கலாம், பழைய வண்டியை நீங்கள் வாங்கக்கூடாது. பழைய வண்டியை வாங்கினீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு செலவு உண்டு. ஏன்னா குரு பார்வையில் இருக்குது, 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதே மாதிரி இந்த வருடம் திருக்கணிதப்படி 2025ஆம் வருடம், அதாவது 3ஆவது மாதத்தில் சனி வந்து இந்த கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அப்போ சனி பெயர்ச்சியும் நடக்க இருப்பதால் நீங்கள் பழைய வாகனங்களை வாங்கக்கூடாது, புது வாகனங்கள் வாங்கலாம். அதே மாதிரி பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஏற்படும். மாணவர்களுக்கு அவர்களுக்கு படிக்கக்கூடிய அந்த கல்லூரி, அதாவது அவர்கள் விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு ஒரு ஏற்றமான காலம். நகை ஆபரணங்கள், ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் நல்லா இருக்கும். நீங்கள் இனிமே தொட்டது தொடங்கும், பாக்கியங்கள் கிடைக்கும். புனித யாத்ரீகைகள் மேற்கொள்வீர்கள். ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். மேலும் உங்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய நன்மை ஏற்படணும் அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு விநாயகர் வழிபாடும், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு பிள்ளையார்பட்டிக்கு போய் அந்த பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையார்பட்டி நாயகனான விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் மிகப்பெரிய ஒரு ராஜயோகமாக அமையும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.